பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக் கொள்கின்றோம். வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்களையே நம்பி வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கொட்டும் முரசு சின்னத்திலே வாக்குகளை தருமாறு உங்கள் மத்தியிலே.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, முரம்பு பஸ் ஸ்டாப் ஆச்சிலாபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே ராஜபாளையம் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் கொடுத்த அமோக வரவேற்புக்கு நன்றி கூறி இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லும் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் இவர் ஆசையோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரோடும் நல்லாசையோடு விஜயபிரபா என்னை உங்க முகம் உங்க உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அனைத்து நல்ல உள்ள உள்ளங்களுக்கும் நேரம் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணி ஏழைகளுக்கான கூட்டணி, இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி, இந்த கூட்டணி ஃபியூச்சருக்கான கூட்டணி. இன்னைக்கு கேப்டன் நம்மளை விட்டு சென்று இன்னைக்கு நூறாவது நாள், இன்னைக்கு நூறாவது நாள் அஞ்சலி. இன்னைக்கு கேப்டனுக்கு இன்னைக்கு கேப்டன் நூறாவது நாள் அஞ்சலி கூட நான் அவரை சமாதியை போய் அவரை பார்க்க முடியாமல், அவர் கோயிலுக்கு போய் சந்திக்க முடியாம இன்னைக்கு உங்க முன்னாடி மக்கள் முன்னாடி வந்து நிக்கிறேன் நான். அது கேப்டனோட ஆசை, அவரோட கனவு, அவர் லட்சியம் ஜெயிக்கணும்காக தான். இன்னைக்கு விஜய பிரபாகர் ஆகிய உங்க முன்னாடி நீங்க வந்து நிக்கிறேன்னா என்ன என்னோட கனவு ஆசை எல்லாமே ஒதுக்கி வச்சு இந்த இந்த மக்களுக்காக, எங்க கட்சி தொண்டர்களுக்காக, அவங்க நம்பிக்கைக்காக இன்னைக்கு வேட்பாளராக விருதுநகர் தொகுதிக்கு வந்து நிக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு சோகம், இந்த மாதிரி எனக்கும் ஆன விருது விருதுநகர் விருதுநகர் தொகுதிக்கும் மக்களுக்குமான பந்தம் முடிஞ்சதோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா கேப்டன் விருதுநகர் தொகுதியில இருக்கும் ராமானுஜபுரத்துல பிறந்து மதுரைக்கு போயிட்டு சென்னைக்கு வந்தாரு. நான் வந்து சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு விருதுநகர் வேட்பாளர் வேட்பாளர் வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன். நமக்கான பந்தம் என்னைக்குமே குறையாது, நமக்கான பந்தம் என்னைக்குமே முடியாதுன்னு இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கினேன்.
இன்னைக்கு உங்க வீட்டு பிள்ளையாக, உங்க வேட்பாளராக, உங்க மகனாக, உங்கள் பிரச்சனையை என் பிரச்சனை போல், உங்கள் கோரிக்கை என் கோரிக்கை போல், உங்கள் குரலாக என் குரல் நிச்சயம் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். ஏன் சொல்றேன்னா, உங்க அடிப்படை வசதியிலிருந்து பட்டாசு தொழிற்சாலை பிரச்சனையிலிருந்து பல பிரச்சனைகள் இங்க இருக்கு. அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு காண நீங்கள் அனைவரும் கொட்டு முரசு சின்னத்துல வாக்குகளை கொடுக்கணும் நான் இங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன். காங்கிரஸ் வேட்பாளருக்கு இரண்டு முறை நீங்க வாக்களித்தீங்க, ஆனா என்ன செஞ்சாங்கன்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. மத்த கட்சியை தாழ்த்தி நம்ம ஜெயிக்கிறது எனக்கு பிடிக்காது. நம்ம சாதனைகள் நம்ம மக்களுக்கு என்ன சொல்றோமோ அதை மட்டும் தான் நான் பிரச்சாரம் செய்வேன். மக்கள் கிட்டே இந்த தீர்ப்பை கொடுத்துடுறேன். கேப்டன் சொல்வார், மக்கள் தீர்ப்பை மகேஷின் தீர்ப்புன்னு சொல்வார். உங்ககிட்டே நான் கொடுத்துடுறேன். மூணு வேட்பாளர் நிக்கிறோம். ஒரு இளைஞனா, ஒரு துடிப்புள்ளவனா, ஒரு சாதிக்கணும் ஒரு வெறியுள்ள ஒரு ஒரு இளைஞனா விஜயபிரபா உன் முன்னாடி நிக்கிறேன். ஒரு இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நான் இங்க மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். இது இல்லப்பா விஜயபிரபர் சென்னைக்கு போயிடுவார்ப்பா, எப்படிப்பா நம்ம தொகுதி மக்கள் பாக்குற சந்தேகம் இருக்கு. அந்த நபர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். நான் முத முதல்ல தேமுதிக ஆபீஸ்ல வேட்புமனு தாக்கல் பண்ணும் போதே எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன். என்னை எலெக்ஷன்ல நீ நிக்க சொல்றீங்க, நான் நின்னு ஜெயிச்சதுக்கு அப்புறம் நிச்சயம் சிவகாசியில விருதுநகர்ல சாத்தூர் தொகுதியில வீடு எடுத்து அங்க குடியேறிடுவேன். அந்த மக்களுக்காக நான் இனி பிரச்சாரம், அந்த மக்களுக்காக உழைக்க நான் தயாராயிருவேன். ஒரு மாசம் முப்பது நாள்ல குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு நாளாச்சு நான் அங்க இருப்பேன். இதுக்கெல்லாம் நீங்க சம்மதிச்சா என் வேட்புமனுவை நீங்க அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிதான் நம்ம பொதுச் செயலாளர் நான் எங்க அம்மா கிட்ட அந்த வேட்புமனு கொடுத்தேன். நீ நீ ஓ இஷ்டம், கேப்டனோட வழியில நீ வந்தா அதுக்கு யாருமே தடை போட மாட்டாங்க, நீ இறங்கி தூள் கலப்புன்னு எங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் வேட்புமனுவை தாக்கல் செஞ்சோம். அதனால இது இதோ பேசுறேன், நீங்க மற்ற வேட்பாளர் பேசுற மாதிரி தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசிக்குள்ள வார்த்தை மாற மாட்டா. சொன்னா சொன்னதுதான் நிச்சயம். உங்களுக்காக வந்து உழைச்சி சேவை செஞ்சு உங்களுக்காக உங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக முரசு சின்னத்தில் இருந்து எனக்கு அஇஅதிமுக கூட்டணி வேட்பாளராக நின்று களமிறங்கி உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன். மக்களாக நீங்கள் சிந்தித்து இந்த தேர்தல் சிந்தாமல் சிதறாமல் அனைவருமே முரசுக்கு போடணும்னு உரிமையோட நான் கேட்பேன். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. அதனால எல்லாருமே உங்க வாக்குகளை மறைந்து இருந்த திமுக நண்பர்களுக்கும் சொல்லிக்கிறேன், காங்கிரஸ் நண்பர்களுக்கும், பாஜக அனைத்து கட்சி நண்பர்களும் சொல்லிக்கிறேன், நீங்களும் சரி எல்லாரும் சரி, இந்த இந்த ஒரு முறை அனைவரும் உங்க வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் முரசு சின்னத்துல கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
இன்னும் பல கிராமத்துக்கு போனாலும் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கையை கெத்தாக நாங்க பார்த்துக்க தயாரா இருக்கிறோம். நமது சின்னம் கேட்கல, சத்தமா. வரவேற்பு கொடுத்த அனைத்து கூட்டணி நண்பர்களும் நிர்வாகிகளும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பொதுமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு வெற்றி விழாவை சந்திக்கிற மாதிரி இது.
வெற்றி பெற செய்யும் வெற்றி பெற செய்வது மட்டும் நமது கடமை அல்ல. இந்திய பாராளுமன்றத்திலே அதிகப்படியான வாக்குகளை பெற்ற வேட்பாளர் நமது விஜய பிரபாகர் என்ற ஒரு மாபெரும் ஒரு சரித்திரத்தை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு நான் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில்
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் இதோ எஸ் ராமலிங்காபுரம் வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார். அரும் ஹலோ.
நம்மளோட அம்மா.
தேமுதிக, புதிய தமிழகம், புதிய பாரதம், எஸ்டிபிஐ, மருது சேனை, இந்த மாதிரி பல்வேறு கட்சிகள் இணைந்து இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம். இது மக்களுக்கான கூட்டணி, இது ஒரு நல்ல கூட்டணி, இது ஒரு ராசியான கூட்டணி, இது ஏழைகளின் கூட்டணி. இன்னைக்கு புரட்சி தலைவர் கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்கள் இரண்டு தலைவர்களுமே. மக்கள் பசின்னு வந்தா உடனடியா உதவி செஞ்சு சோறு போடும் இந்த இரண்டு தலைவர்கள்.